உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா. அதனால நம்மளுடைய உரிமை களம் யூடியூப் சேனல் சார்பாக நெஞ்சம் நிறைந்த அகவை தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சரி, அதாவது இந்த பிறந்த நாள்ல அனைத்து தரப்பு மக்களுமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. சாதி, மதம், இனம், மொழி போன்ற அனைத்து வேறுபாடுகளும் கலைத்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வாழ்த்து செய்திகள் அண்ணன் திருமாவர்களுக்கு வந்தது கிடையாது. ஆனா இந்த வருடம் மட்டும் அண்ணன் திருமாவர்களுக்கு இவ்வளோ வாழ்த்து செய்திகள் குவிகின்றது அப்படின்னா அதற்கான காரணம் என்ன? ஒரு காரணம் இருக்குது. அது என்ன காரணம்? அதே வேளையில இந்த பிறந்த நாள் மூலமாக, இன்னைக்கு பிறந்த நாள் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அண்ணன் திருமாவர்களை சுற்றி என்ன விதமான சூழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அப்படின்றத அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சமூக வலைத்தள அரசியல் என்பது மிகப்பெரிய ஒரு அரசியல். அந்த அரசியல் என்னன்றதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த விடயங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம் பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே பெரும்பாலும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டாங்க. வடக்குல ராகுல் காந்தி அவர்களும் கூட வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க தெரியுமா? அந்த ஒட்டுமொத்த தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, ஒட்டுமொத்த தலைவர்கள், ஒட்டுமொத்த மக்கள், இவங்க எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு இரு கூறுகளா வந்து பிரிக்க போறேன். ஒரு டைப் ஆஃப் பீப்புள் எதற்காக வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க, இன்னொரு டைப் ஆஃப் பீப்புள் எதற்காக வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க அப்படின்ற மாதிரி இரு தரப்பா வந்து பிரிக்க போறேன். அதுல முதல் தரப்பு என்ன அப்படின்னா, உள்ளபடியே அண்ணன் திருமா அவர்களுடைய இருப்பு என்பது இந்த தமிழ்நாட்டுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. அவருடைய இருத்தல் என்பது ரொம்ப தேவையான ஒன்று. அவருடைய உடல் நலம் என்பது மிக மிக தேவையான ஒன்று. தமிழ்நாட்டுக்கு தேவை, விளிம்புநிலை சமுதாய மக்கள் அனைவருக்குமே தேவை. அவர்னால் மட்டும்தான் விடுதலை, அவர்னால் மட்டும்தான் விளிம்புநிலை சமுதாய மக்களுடைய விடுதலையை வென்று தர முடியும். அவர்னால் மட்டும்தான் டிஃபென்ஸ் பண்ண முடியும், அதிகார வர்க்கங்கள்ட்ட இருந்து டிஃபென்ஸ் பண்ண முடியும். ஸோ உள்ளபடியே அண்ணன் திருமாவருடைய இருப்பு என்பது இந்த தமிழ்நாட்டுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. அந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில ஒரு சார் ஒரு ஒரு சார்பு மக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஜனநாயகவாதிகள் என்ன பண்றாங்கன்னா, அண்ணன் திருமாவர்களுக்கு உள்ளபடியே உளமாற வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இன்னொரு டைப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவங்க எதற்காக அண்ணன் திருமாவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க அப்படின்னா, இந்த இடத்துலதான் நம்ம அரசியலை பார்க்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி போக வேண்டிய தேவைகள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த மாதிரி காலகட்டங்கள்ல சேரி பகுதிகளில் அம்பேத்கரியம் என்பது வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் ஊசலாடி கொண்டிருந்தது. வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் ஊசலாடி கொண்டிருந்தது.
ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்க சேரி பகுதிக்குள்ள வருவாங்க, அவங்கள வந்து பக்கத்துல உட்காந்து போட்டோ ஷூட் எடுத்துக்கிடுவாங்க, நான் அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு போட்டோ அரசியல் வந்து பண்ணிக்கிடுவாங்க. ஆனா உள்ளபடியே அம்பேத்கரியத்தை உள்வாங்கி சேரி பகுதிக்குள்ள அவங்க வந்தாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பான முறையில அம்பேத்கரியத்தை உள்வாங்கி சேரி பகுதிக்குள்ள வந்திருக்க மாட்டாங்க. வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் வந்திருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சேரிவாழ் மக்கள் இருக்காங்க இல்லையா, சேரினா வந்து ஊர்னு அர்த்தம், நீங்க வந்து தப்பா நினைச்சுக்கிறாங்க. இந்த சேரிவாழ் மக்கள் இருக்காங்க இல்லையா, விளிம்பு நிலை மக்கள், அந்த விளிம்பு நிலை மக்கள் எல்லாமே அங்க அங்க சிதறுண்டு வாழ்ந்து கிடந்தாங்க, சிதறுண்டு வாழ்ந்து கிடந்தாங்க. அவங்க ஓர் அணியின் கீழ் திரளவில்லை. அம்பேத்கரியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த அம்பேத்கரியத்தை பின் பின்பற்றுகின்ற ஒரு தலைவர், அந்த தலைவருக்கு கீழே ஓரணியில் தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கின்ற சேரிவாழ் மக்களை அணி திரட்ட முடியவில்லை. அதனால ஒவ்வொரு தொகுதிக்குள்ளேயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்ட ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் தெருவுக்குள்ள போவாங்க. அந்த தெருவுக்குள்ள முக்கியமான நபர்கள் என்று சொல்லப்படுகின்ற நபர்களை கரெக்ட் பண்ணிக்கிடுவாங்க. கரெக்ட் பண்ணிட்டு அதன் அடிப்படையில வாக்குகளை அறுவடை செய்து கொள்வார்கள். ஸோ இந்த மாதிரிதான் ஒரு சூழல் அந்த காலகட்டத்துல இருந்துச்சு. ஆனா தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கிற சேரிவாழ் மக்கள் எல்லாத்தையுமே அம்பேத்கரியம் என்று சொல்லப்படுகின்ற ஒற்றை தலைமையின் கீழ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று சொல்லப்படுகின்ற பேர் இயக்கத்தின் கீழ் அனைத்து நிலை மக்களுமே, அனைத்து விளிம்பு நிலை மக்களையுமே, அனைத்து சேரிவாழ் மக்களையுமே ஒருங்கிணைச்சார் அண்ணன் திருமா அவர்கள். அப்ப ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி ஒரு தொகுதிக்குள்ள ஒருத்தனை கரெக்ட் பண்ணா போதும் அப்படின்ற மாதிரி சூழல் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. அண்ணன் திருமா அவர்கள்ட்ட வந்து அவரோட கனிவோடு நடந்துகிட்டா மட்டும்தான், அவருடைய டிமாண்டுகள் நிறைவேற்றி தந்தா மட்டும்தான் இந்த தமிழ்நாடு முழுமைக்கும் பரந்துபட்ட மக்களா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுடைய வாக்குகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இன்னைக்கு வேற வழியே இல்லாம வாக்குகளுக்காக நிறைய நபர்கள் அண்ணன் திருமா அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அதுக்காக தான் தெரிவிக்கிறாங்க. முன்னாடிலாம் அப்படி கிடையாதுல்ல. முன்னாடிலாம் ஒரு தொகுதிக்குள்ள இருக்க ஆளை கரெக்ட் பண்ணா மட்டும் போதும். ஏன்னா அவன் நான் பட்டியல் சமுதாய மக்களுக்கான ஒரு தலைவன் காட்டிக்கிடுவான் ஒரு தொகுதிக்குள்ள, அவனை கரெக்ட் பண்ண மட்டும் போதும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து அந்த பகுதிக்குள்ள விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த யார் இருக்கான் போய் பாரு, அவனை அவனை போய் நம்ம வந்து அவனுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சா மட்டும்தான், அவனுடைய கோரிக்கைகளை வந்து பூர்த்தி செஞ்சா மட்டும்தான் நம்ம வந்து அண்ணன் திருமாவுடைய நம்பகத்தன்மையை பெற முடியும். அதனால மட்டும்தான் நம்மளால ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகளையும் விளிம்பு நிலை மக்களுடைய வாக்குகளையும் நம்ம அறுவடை செய்ய முடியும் என்ற காரணத்துக்காக அண்ணன் திருமாவர்கள் ஒரு ஐகானிக்காக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற காரணத்துக்காக தான் வேற வழியே இல்லாம அண்ணன் திருமாவர்களுக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு வாழ்த்து செய்திகள் இந்த வருடம் அதிகமாக விழுந்து கொண்டிருக்கின்றது. ஸோ ஒரு திரட்டப்பட்ட அரசியல் சக்தியாக இந்த மக்களை வந்து திரட்டி வைத்திருக்கின்றார் அண்ணன் திருமா அவர்கள். ரொம்ப ஒரு முக்கியமான விடயம். முன்னாடிலாம் வந்து ஒரு சேரி பகுதிக்குள்ள ஒரு அட்ராசிட்டி நடக்குது அப்படின்னா அந்த பகுதிக்குள்ள இருக்கிற மக்கள் மட்டும்தான் போராடுவாங்க, நீதிக்காக போராடுவாங்க. அந்த பகுதிகளுக்கு மக்கள் மட்டும் தான் போராடுவாங்க, மைனாரிட்டியா இருப்பாங்க.
ஆனா எனக்கு இன்னைக்கு மைனாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற விடயத்தை கூட அழிச்சு தமிழ்நாடு முழுமைக்கும் மெஜாரிட்டி மக்கள்ன்ற மாதிரி ஒரு மக்களை வந்து உருவாக்கி வச்சிருக்காரு அண்ணன் திருமா அவர்கள். இங்க தொட்டா அங்க வலிக்கும், இங்க தொட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து மிகப்பெரிய வந்து போராட்டங்கள் வெடிக்கும். இந்த ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்காரு. ஒரே குடையின் கீழே அனைத்து மக்களையுமே அணிதிரட்டி வச்சிருக்கிறாரு. ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு வந்து ஆஹ் மதுரை மாவட்டத்துல ஒரு ஒரு ஊர் இருக்கு, பட்டியல் சமுதாய மக்கள் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கிற மக்களுடைய பிரச்சனையா மட்டும் அது சுருங்கி போயிடாது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் வசிக்கின்ற விளிம்பு நிலை மக்களுடைய பிரச்சனையா வந்து அது வந்து பிரதிபலிக்க ஆரம்பிக்கும், பேசுபொருளாக மாறும், அங்கங்க ஸ்தம்பிக்கும், அங்கங்க போராட்டங்கள் நடக்கும், அங்கங்க வந்து மக்கள் விழிப்படைய ஆரம்பிப்பாங்க. ஏ நம்ம மக்களை ஒருத்தன் அடிச்சிட்டான், நம்ம மக்களை ஒருத்தன் அடிச்சிட்டான், விடக்கூடாது. அப்ப மைனாரிட்டியா ஒரு ஊருக்குள்ள நடக்கிற ஒரு பிரச்சனைய மெஜாரிட்டி மக்களுடைய பிரச்சனையா வந்து பரிணாமம் அடைய வச்சிருக்காரு அண்ணன் திருமா அவர்கள். அதனால வேற வழி கிடையாது, அண்ணன் திருமாவர்கள் வாழ்த்துக்கள் சொல்லிதான் ஆகணும். சோ அண்ணன் திருமாவர்கள் வந்து ஒரு இரண்டு வகையா வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. உள்ளபடியே அண்ணன் திருமாவருடைய இருப்பு வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு மக்கள் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க, ஒரு அரசியல் தலைவர்கள். இன்னொரு வகையான அரசியல் தலைவர்கள் எதற்காக வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்கன்னா, அண்ணன் திருமாவருடைய வாக்குகள் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுமைக்கும் பறந்து விரிந்து கிடக்கின்றது, அதனால அந்த வாக்குகளை தக்க வைக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இந்த வாழ்த்து செய்திகள். இதுக்கு முன்னாடி இப்படி கிடையாதுல்ல, அதை சிந்திக்கணும். இந்த செய்தியை நான் சொல்லுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இன்னைக்குதான் இன்னைக்குதான் பேட்டி கொடுத்திருக்காரு. ஆரம்ப காலகட்டத்துல, அதாவது தேர்தல் அரசியலுக்குள்ள திருமாவர்கள் உள்ள வந்த பொழுது ஆஹ் அவர் சந்தித்த அடக்குமுறைகளை நான் பார்த்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி சேகர் பாபு அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்றாரு. அவர் சந்தித்த அடக்குமுறைகளை நான் பார்த்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, அவர் அடக்குமுறையை சந்திச்சாரு, உண்மைதான். அந்த அடக்குமுறைகளை நிகழ்த்தியது யாரு? அந்த அடக்குமுறையை நிகழ்த்தியது யாரு? இன்னைக்கு ஆளும் ஆண்ட கட்சிகள் தானே. அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அதிமுக இருந்தாரு, அதுக்கப்புறம் திமுக வந்திருக்கிறாரு. அப்ப இந்த ஆண்ட ஆளும் கட்சிகள் தானே அடக்குமுறையை நீங்க நிகழ்த்தி இருக்கிறீங்க. அந்த அடக்குமுறைகள் எல்லாத்தையுமே சந்திச்சுட்டு அவர் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட கண்டிப்பான முறையில வாழ்த்து செய்தியை நீங்க சொல்ல வேண்டிய நிர்பந்தத்தை உருவாக்கி விட்டுருக்காரு அண்ணன் திருமா அவர்கள். அதை தான் நான் சொல்ல வந்தேன். அதுக்காக தான் இவ்வளவு நேரம் நான் விளக்கங்கள் எல்லாமே கொடுத்தேன். ஸோ அண்ணன் திருமா அவர்கள் இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக உருவெடுத்திருக்கின்றார் அப்படின்றத நம்ம இந்த காணொலி வாயிலா பதிவு பண்ணிக்கிறோம், சரிங்களா? ஸோ இரண்டாவது, ஆஹ் அண்ணன் திருமா அவர்கள் எப்படி இவ்வளோ வெகுஜன மக்களுடைய நம்பிக்கையை வந்து பெற ஆரம்பிச்சாங்க? அதாவது சாதி, மதம், இனம், மொழி போன்ற அனைத்து வேறுபாடுகளையும் கலைத்து அனைத்து சமுதாய மக்களுடைய வாழ்த்துக்களையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அது ரொம்ப முக்கியமான விடயம். இன்னைக்கு அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார் அண்ணன் திருமா அவர்களுக்கு. அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் எந்த ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு ஐக்கானா இருக்காருன்றது நான் சாதியை சொல்ல விரும்பல. ஏன்னா அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் சமூக நீதி தளத்துல பயணிக்கின்ற ஒரு ஆளு. பட் இருந்தாலும் இந்த சமுதாயம் அப்படிதான் பண்பட்டு இருக்குது. அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் என்ன சாதியை பின்புலமாக கொண்ட ஒரு நபர்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கு அண்ணன் திருமாவருடைய மேடையில அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் இருக்கின்றார் அப்படின்னா அதற்கு முழு காரணம் அண்ணன் திருமா அவர்கள் விதைத்த விதை. அண்ணன் திருமா அவர்கள் அனைத்து நிலை மக்களையுமே அரசியல் படுத்தியிருக்கார். ரொம்ப முக்கியமான விடயம்.
அதாவது அண்ணன் திருமா அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு கொள்கை முழக்கத்தை அறிவிப்பார், ஓராண்டு செயல் திட்டத்தை அறிவிப்பார். அந்த வகையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருடம் சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை அப்படின்ன மாதிரி ஒரு முழக்கத்தை முன்னாடி வைத்து ஒரு செயல் திட்டத்தை அறிவித்தார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். ஒரு செயல் திட்டத்தை அறிவித்தார். சமூக நீதி சமூகங்கள்ல என்ன அர்த்தம்? அனைத்து சமுதாய அனைத்து சமுதாய மக்களுடைய ஒற்றுமையை வந்து பேண வேண்டும். யார் யாரெல்லாம் வந்து ஒரு விளிம்புநிலை மக்களாக இருக்கின்றார்களோ, ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கின்றார்களோ, அந்த ஒடுக்கப்படுகின்றதன் மூலமாக யார் யாரெல்லாம் வந்து அரசாங்கத்தினுடைய அந்த உரிமைகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்களோ, இடஒதுக்கீடு உள்ளிட்ட அனைத்து உரிமைகள் யாரெல்லாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த மக்கள் அனைவரையும் அணி திரட்ட வேண்டும், சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமையை பேண வேண்டும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அந்த முழக்கத்தில் எஜுகேட் ஆன நபர் தான் அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். ஆல்ரெடி அவர் சமூக நீதி பயணத்தை தான் பயணிச்சாரு. ஸோ இந்த ஒரு முழக்கம் என்பது, அண்ணன் திருமாவுடைய இந்த முழக்கம் என்பது, இந்த செயல் திட்டம் என்பது மேற்கொண்டு ஒரு வலுவடைய செய்தது, உறவுகளை வலுவடைய செய்தது. இன்னைக்கு வந்து ஆஹ் அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் சார்ந்த சமுதாயத்திற்கும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களுக்கும் ஒரு நல்ல இணைப்புகள் இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் ஒரு இணைப்பு பாலமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். தன்னை சார்ந்த சமுதாய மக்கள் எல்லாத்தையுமே அரசியல் படுத்தி கொண்டிருக்கின்றார். அப்ப இந்த மாதிரி ஒரு வாழ்த்து செய்திகள் அனைத்து நிலை மக்களிடமிருந்துமே வருகின்றது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் விதைத்த ஒவ்வொரு செயல் திட்டங்கள், சமூக நீதி சமூகங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த செயல் திட்டங்கள். ஸோ இந்த ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு. சரி, நான் ஆரம்பத்துல வந்து சொன்னேன் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அண்ணன் திருமாவளவனை சுற்றி ஒரு அரசியல் சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சமூக வலைத்தள அரசியல் என்பது மிக மோசமான ஒன்றுன்னு ஒன்று சொன்னேன். ஏன் சொன்னேன் தெரியுமா? அதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணி ஆக வேண்டும். இந்த சமுதாயத்துல முரண்பாடுகள் இல்லாம யாருமே இருக்க முடியாது. எவ்வளவு பெரிய ஒரு நட்பாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கொள்கைவாதிகளாக இருந்தாலும் சரி, முரண்பாடுகள் இல்லாம இருக்கவே முடியாது. கம்யூனிஸ்டுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கும் ஆகாது தெரியுமா? அதே மாதிரி காங்கிரஸுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் ஆகாது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு கொள்கை முரண்பாடுகள் இருக்கதான் செஞ்சுச்சு. முரண்பாடுகள் இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது. ஸோ அந்த வகையில அண்ணன் திருமா அவர்கள்ட்ட இந்த ஜனநாயக சக்திகள் இருக்காங்க இல்லையா, ஜனநாயக சக்திகள் ஏதாச்சும் ஒரு முரண்பட்டாங்க, அதாவது வந்து ஒரு அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக முரண்பட்டாங்க, ஒரு நட்பு ரீதியாக முரண்பட்டாங்க அப்படின்னா அந்த நட்பு முரண்பாடுகளை பகை முரண் முரண்பாடுகளாக மாற்றுவதற்கு இங்க சூழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை நம்ம தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். நட்பு முரண்களை பகை முரண்களாக மாற்றுவதற்கு திட்டமிட்டு தூபங்கள் போடப்படுகின்றது. இதை வந்து சமூக வலைத்தளத்துல களமாடுகின்ற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒண்ணும் கிடையாது. பாரஞ்சித் அவர்கள் நம்ம உதாரணமா வந்து எடுத்துக்கிடுவோம். பாரஞ்சித் அவர்கள் வந்து இந்த ஆணவ படுகொலை சம்பந்தமாக, கவின் விவகாரத்துல ஆணவ படுகொலை சம்பந்தமாக கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றேன், ஆளும் வர்க்கத்தையும் கண்டிக்கின்றேன், கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி பாரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு பதிவு வந்து போடுறாரு. கவின் படுகொலை விவகாரத்துக்கு யார் யாரெல்லாம் வாய்ஸ் கொடுத்தது? திமுகவோட கூட்டணியில இருக்கின்ற கட்சிகள் யார் யாரெல்லாம் வாய்ஸ் கொடுத்தாங்க? கம்யூனிஸ்ட் கொடுத்தாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி வந்து கொடுத்தாங்க. இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும்தான் திமுக கூட்டணியில வந்து கூட்டணியா இருக்கிறாங்களா?
அனைத்து கட்சிகளுமே இருக்கிறாங்க, இன்னும் நிறைய கட்சிகள் இருக்காங்க. அப்ப மற்ற கட்சிகளுமே வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் பாரஞ்சித் அவர்கள் கூட்டணி கட்சியையும் நான் உண்மையாக கண்டிக்கின்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டார். ஏன் வந்து அண்ணன் திருமாவர்கள் ஆணவ படுகொலைக்கு வந்து தனிச்சட்டம் இயற்ற சொல்லி பார்லிமெண்ட்ல பேசுனது அண்ணன் பாரஞ்சித் அவர்கள் தெரியாமலேயா இருந்திருக்கும்? கண்டிப்பா நம்ம தெரிஞ்சிருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ச்சியாக ஆணவ படுகொலைக்கு சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி போராட்டம் பண்ணாங்களா, அது தெரியாமையா இருந்திருக்கும்? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்ப பாரஞ்சித் அவர்கள் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு அப்படின்னா அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி இவங்க கூட சேர்த்து திமுக இருக்கிற கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் குரல் எழுப்ப வேண்டும்ன்றதான் அவருடைய நோக்கம். ஆனா சமூக வலைத்தளங்கள் இது வந்து ஒரு நட்பு முரண்பாடு, அதாவது ஜனநாயக சக்திகள் திமுக கூட இணைந்திருக்கின்ற ஜனநாயக சக்திகள் கூட ஒரு நட்பு முரண்பாடு பாரஞ்சித் சொன்னது. ஆனா இதை பகை முரணாக மாற்றுவதற்கு விடுதலை சிறுத்தை கட்சியை பாரஞ்சித் இந்த மாதிரி சொல்லிட்டாரு, விடுதலை சிறுத்தை கட்சியை பாரஞ்சித் இந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு என்ன பண்ணாங்கன்னா இதுக்கான ஒரு வீடியோக்கெல்லாம் தனியா ஒரு சில நபர்கள்லாம் போட்டு மிகப்பெரிய ஒரு முரண்பாடுகளும் வளர்த்து விட்டாங்க. இந்த வளர்த்து விடுற வேலையெல்லாம் பார்த்துக்கிங்க. ஆக மொத்தத்துல அண்ணன் திருமாவர்கள் கூட ஜனநாயக சக்திகள் யாரும் இணைந்து விடக்கூடாது, அவர் தனித்த ஒரு பிம்பமாவே இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு இங்க வந்து சமூக வலைத்தள அரசியல் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த பாலிடிக்ஸை விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாலிடிக்ஸ் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆமா, பாரஞ்சித் அவர்களுக்கும் அண்ணன் திருமாவர்களுக்கும் தொடர்ச்சியாக ஒரு பிணக்கை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டே செயல்படுகின்ற வேலைகள்லாம் இங்க பார்த்து இருக்காங்க நிறைய பேர். அதெல்லாம் சமூக வலைத்தள அரசியல புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாது, சன் நியூஸ் வந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு நியூஸ் கார்டு போடுறான். மதுரை மாவட்டத்துல அண்ணன் திருமாவர்கள் பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல தூய்மை பணியாளர்கள் சம்பந்தமாக ஒரு விடயத்தை பதிவு பண்ணார். அதுவும் எதற்காக பதிவு பண்ணார் அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜன் வந்து thirumavalavan எந்த கேள்வியும் கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதற்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி தமிழிசை சம்பந்தமாகத்தான் ஒரு கேள்வியை அண்ணன் திருமாவர்கள்ட்ட தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க, அப்பத்திரிகையாளர் வைக்கிறாங்க. அதுக்கு அண்ணன் திருமாவர்கள் கூறிய பதில் என்பது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கூறிய ஒரு பதில். தூய்மை பணியாளருடைய விவகாரத்தை பயன்படுத்தி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட்டணி உடைப்பதற்காக வேலை பார்த்து இருக்காங்க. சரி, திருமாவளவன் தான் போலன்னு சொல்றீங்களே, நான் போனேன், நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்ன மாதிரி அண்ணன் திருமாவர்கள் கொடுத்த பதிலடி என்பது யாருக்கு கொடுத்தாரு அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜன் கொடுத்தாரு. ஆனா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பதிலடி அப்படின்ற மாதிரி எந்த நியூஸ் கார்டும் செய்திகள் வெளியிடவில்லை. மாறாக கூட்டணி உடைப்பதற்காக வேலை பார்க்கின்றார்கள் அப்படின்ற மாதிரி மொட்டை கடிதாஸ் மாதிரி போட்டாங்க. அப்ப இந்த மாதிரி மொட்டை கடிதாஸ் மாதிரி போடுவதன் மூலமாக என்ன அப்படின்னா, ஆல்ரெடி தூய்மை பணியாளர்கள் விவகாரத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்களுக்கு வெறுப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குது. அப்ப இந்த வெறுப்புகள் அனைத்தையுமே அண்ணன் திருமாவர்கள் பக்கம் வந்து திருப்பி விடுறது. டிபேட்டுகளை வந்து தூய்மை பணியாளருக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்ன மாதிரி அதனை நோக்கி டிபேட்டுகளை வந்து அதிகமா போகாம அப்படியே அண்ணன் திருமாவர்கள் பக்கம் வந்து டைவர்ஷன் பண்ணி விடுறது. இந்த பாலிடிக்ஸை வந்து திட்டமிட்டு செய்தி தொலைக்காட்சிகளும் கூட பண்றாங்க. அப்ப இந்த மாதிரி விடயங்கள் எல்லாத்தையுமே ஒரு நியூஸ் கார்டில் வந்த உடனே அதை வந்து டக்குன்னு பார்த்தோன்னே என்ன திருமாவளவன் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி உட்பட எதிரப்பின ஜனநாயக சக்திகளும் கூட தவறான முடிவுக்கு வந்துவிடக் கூடாது. அதை அலசி ஆராய வேண்டும், அவருடைய முழு காணொலியும் பார்க்க வேண்டும்.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து சமூக வலைத்தள பாலிடிக்ஸ் வந்து பண்றானுங்க. ரொம்ப தெளிவான பாலிடிக்ஸ் பண்றாங்க. செய்திகளை செய்திகளாக சொல்லாம இதுதான் செய்தி, இதைத்தான் நீ நம்பணும் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு இங்கே விதைக்கப்படுகின்றது. ஸோ இந்த பாலிடிக்ஸையும் கூட சமூக வலைத்தளம் நடக்கின்ற இந்த பாலிடிக்ஸை அனைத்து நிலை மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும். இதை இன்னைக்கு அண்ணன் திருமாவளுடைய பிறந்த நாள்ல இந்த விஷயத்தை நம்ம சொல்லி மக்களை எஜுகேட் பண்ணலாம் அப்படின்றக்காக இந்த ஒரு செய்தியும் கூட. ஸோ ஆக மொத்தத்தில் அண்ணன் திருமாவர்கள் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். அவரை இறுக்க பிடிச்சிக்கல அப்படின்னா விளிம்புநிலை மக்களுடைய கதி அதோ கதி தான் அப்படின்றத இந்த காணொலி வாயிலா பதிவு பதிவு செய்து கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.